வணக்கம் மக்களே, முட்டை பொரியல் எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். நீங்கள் வெங்காயம் அரிஞ்சாச்சு, மிளகா கிள்ளியாச்சு, சடாயில் சட்டி வச்சாச்சு. அடுப்பில் சட்டி நல்லா ஹீட் ஆகிடுச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு லைட்டாக கடுகு போட்டுக்கலாம். கருவேப்பிலையும் கொஞ்சம் லைட்டாக ஆட் பண்ணிடுவோம். நம்ம வெட்டி வச்ச வெங்காயத்தையும் கொஞ்சம் இப்போ ஆட் பண்ணிடுவோம். மிளகாயும் கொஞ்சம் இப்போ ஆட் பண்ணிடுவோம். இதெல்லாம் நல்லா வணங்கணும். லைட்டாக மஞ்சத்தூள் நல்லா ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு உப்பு, முட்டை உரிச்சு ஒரு இதில் ஊற்றிடலாம் ஒரு கப்பில். பாருங்கள், முட்டை எடுத்து இப்போது அந்த கடாயில் ஊற்றிடலாம். நல்லா வணக்கிக்கணும். பெப்பர் தூள் கொஞ்சம் தூவிக்கலாம். இந்த மாதிரி பிடிக்கும் சின்ன கிளறிட்டே இருக்கணும். அவ்வளோதான் மக்களே. பாருங்கள், முட்டை பொரியல் ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி நீங்கள் சிம்பிளாக செஞ்சு சாப்பிட்லாம். வணக்கம் மக்களே.